நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு மானவர்ம மன்னன். இவரது தந்தையின் பெயர் இரண்டாம் காசியப்ப மன்னன். இரண்டாம் காசியப்ப மன்னன் கிபி அறுநூற்றி ஐம்பது ஆண்டு அளவில் ஆட்சி செய்துள்ளார். இவரது ஆட்சியின் ஆண்டுகள் ஒன்பது ஆண்டுகள் ஆகும். இவருக்கு அடுத்தபடியாக மானவர்மன் ஆட்சிக்கு வரும்போது அவர் வரவில்லை. ஏனென்றால் அவர் சிறுவனாக இருந்தார். அவர் தன்னுடைய பாதுகாப்பு பொருட்டு இந்தியாவுக்கு தப்பியோடி சென்றார். இதன் மூலமாக முதலாம் நரசிங்கவர்மன் அவருக்கு உதவி புரிந்தார். அது மட்டுமின்றி மானவர்ம மன்னன் நரசிங்கவர்மருக்கு மிக விசுவாசமாக பணியாற்றினார். அதனால் முதலாம் நரசிங்கவர்மர் மானவர்மனுக்கு ஒரு படையை கொடுத்து நீ இலங்கையை கைப்பற்றிக்கொள் என்று கூறினார். அதன் மூலமாக மானவர்ம மன்னன் இலங்கைக்கு முதல் தடவையாக வரும்போது இரண்டாம் தடோபதீசன் எனும் மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவர்கள் போரில் போரில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது ஒரு செய்தி வந்தது. என்னவென்றால் முதலாம் நரசிங்கவர்மர் நோயுற்றிருந்தார். அதே அந்த செய்தியாகும். அதனால் மானவர்ம மன்னனும் அவரது படையும் உடனடியாக இந்தியாவுக்கு புறப்பட்டு சென்றனர். அதன் பின்னர் முதலாம் வர்ம மானவர்ம மன்னன் நரசிங்கவர்மருக்கு இருபது ஆண்டுகள் பணியாற்றினான். அவர் இறந்த பிறகு இரண்டாம் நரசிங்கவர்மருக்கு அதே போல் விசுவாசமாக இருந்தமையால் அவர் இன்னும் ஒரு படையை கொடுத்தார். அதன் பின்னர் இரண்டாவது தடவையாக இலங்கைக்கு வந்தபோது ஹத்ததாட எனும் மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவருடன் போர் தொடுத்து மானவர்ம மன்னன் வெற்றி கொண்டான். இதன் பிறகு இவருடைய தனிப்பட்ட ஆட்சி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாகவும் இவர் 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 ஆட்சிக்கு வந்து அவர் இறந்த பின்னர் அவர்களுடைய பிள்ளைகள் சந்ததியினர் முன்னூறு ஆண்டுகள் மொத்தமாக ஆட்சி செய்தனர். நன்றி, வணக்கம்.